மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு நல்லதை செய்தால் அதற்கொரு பலன் வேண்டும். ஒரு தவறை தவிர்த்தால் அதற்கொரு பாராட்டு வேண்டும். இது நம்முடைய இயற்கையான உணர்வு. இன்னும் சிலர் எல்லோரும் பாவத்தை விரும்பும் பாவிகளாய் இருக்கையில் நான் மாத்திரம் நல்லவனாக வாழ்ந்தால் எனக்கு என்ன லாபம் என்று எண்ணுவார்கள். காரணம், நல்ல செயல்களுக்கு இங்கு பாராட்டும் பரிசும் கிடைக்காது என்பதே பலருடைய தவறான போக்கிற்கு காரணமாக இருக்கிறது. உதாரணமாக வேதாகமத்தில் யோசேப்பு தவறான இச்சைக்கு இசையாமல் போராடி ஜெயித்தார். அதே போல தானியேல் தவறான கட்டளைகளுக்கு அடிபணியாமல் போராடி ஜெயித்தார். ஏனென்றால் நல்லதை செய்யும் போதெல்லாம் தேவன் நம்மில் சந்தோஷப்பட்டு மகிமையடைவார் என்பதை அறிந்திருந்தார்கள். எனவே அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் உண்மையாகவும் உத்தமமாகவும் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது தேவனுடைய பார்வையில் சரியாக இருக்கிறோம் என்ற திருப்தியும் மனநிறைவும் நமக்கு கிடைக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.